இது வந்து சொர்க்கவாசல் திறப்பு வந்து இந்த டிசம்பர் முப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின சிறப்புகள் என்னென்ன சார்?
வைகுண்டம். இந்த வைகுண்டத்துக்கு போகக்கூடியதான் வைகுண்ட ஏகாதசியாக சொல்கிறாங்க. இந்த வைகுண்டத்துக்கு கால் வைக்கக்கூடிய நிலையை ஒவ்வொரு வருஷமும் நம்ம துதிப்பாதி இறைவனை எழுப்பக்கூடிய சந்தம். அந்த இறைவன் படுத்திருக்கக்கூடிய நிலை இருக்கவன் எழுந்து நின்று எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய நிலைமை தான் இந்த வைகுண்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த வைகுண்டத்தில் இறைவன் தூங்கி இருந்தாலும் அவனோட செயலில் வந்து எல்லாத்தையும் வந்து கவனிக்கிறான். எல்லா செயலையும் ஒரு வழியாக நினச்சி எல்லா செயலையுமே வழி பண்ணக்கூடியது தான் அந்த தூக்கத்தை நம்ம ஒரு நாள் நம்ம வந்து தூங்காமல் இருக்கிறதுக்கான வழியாக வச்சிருக்கக்கூடியது தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. ஒரு நாள் கண் விழித்து அதுக்கான வழி. அதுக்கு காரணம் என்ன, அந்த வைகுண்ட ஏகாதசி வர்றதுன்னா பனி. பனி வரக்கூடிய காலத்தில் ஒரு நாள் நம்ம அதை கண் விழிச்சுன்னா நம்ம உடல் வந்து சூடாயிடும். அந்த பனியை தாங்கக்கூடிய சக்திக்கு அந்த ஒரு மாதத்துக்கு வந்துடும். அந்த நிலையை ஏற்படக்கூடிய சக்தி தான் இதை உருவாக்கியிருக்காங்க. அது இல்லாமல் வைகுண்டத்துக்கு கால் வைக்கிறது, தெய்வத்தை துதிப்பாடி செயல் பண்ணுறப்போ அந்த வைகுண்டத்தை செயலில் போகிறப்போ ஒவ்வொரு ஆண்டும் நம்ம அதை பார்க்குறோம், ஒவ்வொரு ஆண்டும் செயலாக இருக்கிறோம். அது நமக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்குது, ஒரு நல்ல மனசை நம்பிக்கையை கொடுக்குது. இறைவன் வழிபாட்டை நம்மளும் அந்த வைகுண்டத்தில் போய் உட்காருவோம், நம்மளும் இறைவனை துடிப்பாடி நம்மளும் வைகுண்டத்துக்கு போவோன்ற ஒரு தியான வழிமுறையில் போக்குறப்போ நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கிறது தான் இறைத்துறையாக வச்சுருக்காங்க. அந்த இறைத்துறையாக பார்க்கறது தான் அந்த ஆசீர்வாதம் தான் நமக்கு நல்லதுன்றதை சொல்கிறார்.